Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அன்னவரம் சத்யநாராயணர் கோயிலில் கிடைக்கிற ஒரு பிரசாத ரெசிபி தான். இது நம்ம நம்மளும் வீட்டில் பூஜைகளுக்கெல்லாம் நம்ம வச்சு சுவாமிகளுக்கு நிவேதனமாக படைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த அன்னவரம் பிரசாத ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு கோதுமை ரவை சம்பா, ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சையை வறுத்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன கப் அளவு கோதுமை ரவை சம்பா ரவை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துருங்க. கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். அந்த நெய்யிலே வறுபடும் பொழுது நல்லா வாசமாக இருக்கும். எந்த கப்பில் நம்ம கோதுமை ரவை எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவு சுடுதண்ணி ஊற்றிருங்க. சுடுதண்ணி ஊற்றும் பொழுது நல்லா சீக்கிரமாக நல்லா வெந்து கொடுத்துரும். ரவை அளந்த கப்புலேயே நம்ம எல்லா எல்லா பொருட்களும் அளந்துக்கணும். மூணு கப்பு ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். ரவை நல்லா வெந்து கொடுக்கட்டும். ரவை ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா அந்த பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த உடனே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதே கப்லேயே ஒரு கப் அளவு வெல்லமும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெறும் வெல்லம் மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கோவிலில் வந்து சர்க்கரையும் வெல்லமும் சேர்த்து தான் நான் செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா வெல்லமும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி நல்லா தள தளன்னு இந்த அளவுக்கு நல்லா பதம் வந்த உடனே நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. வறுத்த முந்திரி காஞ்ச திராட்சையை சேர்த்துக்கோங்க.
இது ஹெல்த்தியான பிரசாத ரெசிபி வேறு, டக்குன்னு நம்ம சுலபமாக செஞ்சிடலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. அவ்வளோதான், இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு ஆற ஆற சாப்பிட்ற பக்குவம் வந்துடும். இதுக்கு மேலே நீங்கள் அடுப்பில் வைக்க வேண்டாம். அருமையான அன்னவரம் கோயில் பிரசாத ரெசிபி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.